Hi, எப்படி இருக்கே? Karpagam from DHOOLKAPPU kitchen. Happy Pongal. பொங்கலோ PONGAL. பொங்கலுக்கு ரேர் ரெசிபி கருமா பொடி, ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இந்த கருமா பொடியை வச்சுட்டு மூணு விதமான கறியும் பண்ணி காமிச்சிட போறேன். அந்த சூப்பர் எரிச்ச குழம்பும் பண்ணி காமிக்க போறேன். இப்ப கருமா பொடி எப்படி பண்றதுங்கிறத பார்ப்போம். கருமா பொடிக்கு தேவையான சாமான்கள்: பச்சரிசி ஒரு கிண்ணம். ஒரு கிண்ணங்கிறது standard half cup one twenty five M L. நாலு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, வரலி மஞ்சள் ஒன்று உடச்சி வச்சுட்டுருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட வரலி மஞ்சள் இல்லைனாக்க ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரெட் சில்லி ஆறு, பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கருகப்பிலை கொஞ்சம் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டு. நான் இன்னைக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துட்டு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் ட்ரையாக வறுத்துக்கிறேன். கருமாப்பொடி ஆரம்பம். அரிசியை போட்டுக்கிறேன். Gas medium. அரிசி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசியை வறுக்க வறுக்க சைஸ் பெருசாயிண்டே வரும்.
கறிமா பொடி அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜு கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. ஃப்ரிட்ஜு இல்லாததுனால இந்த கருமா பொடின்னு ஒன்று கண்டுபிடிச்சி அதை பண்ணி வச்சுண்டு, கருமா பொடி is a powerful preservative. கருமா பொடியை போட்டு கறியோ எரிச்ச குழம்போ பண்ணலைன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸே தேவையில்லை, ஃப்ரிட்ஜும் தேவையில்லை. ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுட்டு நல்லா சாப்பிடலாம்.
நல்லா வீங்கின்னு பாருங்க, நல்லா செவந்துடுத்து. இப்போ வந்து ஒரு பிளேட்ல கொட்ட போறேன். நல்ல வாசனை வருது. நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, இது ரெண்டையும் தனியாக வறுத்துக்கிறேன்.
எப்போதும் கடலைப்பருப்பு தான் படுத்தும். அதனால் கூடிய மட்டும் பருப்புகளை தனியாக வறுத்துக்கோங்க. எந்த ரெசிபி பண்ணாலும் பருப்புகளை வறுக்கிறதே வேறு எந்த இன்க்ரீடியன்ஸையும் சேர்க்காதீங்க.
இது ரெண்டும் லேசாக செவக்கட்டும். செவந்துடுத்து இதையும் கொட்டிக்கிறேன். அடுத்தது மிளகு, வரலி மஞ்சள். கை பொறுக்கிற சூடு வந்தால் போகிறோம், மாய்ச்சர் போகணும். இதையும் இதில் கொட்டிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இந்த பெருங்காயத்தை பொரிச்சுக்கிறேன்.
பெருங்காயம் பொரிஞ்சுடுத்து இப்போ எடுத்து தட்டில் கொட்டிக்கிறேன். மிளகாவத்தில் ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். மிளகாவத்தல் கொஞ்சம் வீங்கிக்கும், இதையும் இதிலே போட்டுக்கிறேன். இந்த கருமாப்பொடியை பண்ணிட்டேன்னா கறி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒன்றுமே இல்லை. வேக வச்சுட்டு ரெண்டு உப்பை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி விட்டுட்டு இந்த கருமாப்பொடியை தூவ வேண்டியது, அவ்வளோதான். அந்த கறி வந்து மூணு கறியாக இருந்தாலும் சரி அஞ்சு கறியாக இருந்தாலும் நீங்கள் பத்து நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து தேங்காயை போட்டுக்கிறேன். நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேன். தேங்காயை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் போட்டுக்கலாம், பல்லு பல்லா நறுக்கி கூட போட்டுக்கலாம், அது உங்கள் சௌரியம். தேங்காயை நல்லா செவக்க வறுத்துக்கணும், அப்போதான் ஊசி போகாமல் இருக்கும். நல்ல டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அதான் கணக்கு. செவந்துடுத்து இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுன்றேன். நல்லா செவக்கட்டும். மிளகாயை ஒன்று கிள்ளி போட்டுருக்கேன். தேங்காய் வறுக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த கடுகு இது தாளிச்சு கொட்டுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். மொத்தம் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். உளுத்தம்பருப்பு செவந்துடுத்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இந்த வறுத்த ஐட்டங்கள்லாம் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி இருக்கட்டும், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கட்டும். இந்த பொடியை கடாயில் கொட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தேங்காயையும் இதில் கொட்டிக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணினேன்னாக்கா கருமா பொடி ரெடி, அவ்வளோதான். இதை நல்லா கலரிக்கோங்க. கருமா பொடி ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது.
இதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் மூணு மாதம் வச்சுக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
இந்த கருமாப்பொடி PONGAL சமயத்தில் பண்ணுவா. நீங்கள் நார்மலாக கறி கூட்டு பண்ணுறதையும் இந்த கருமாப்பொடியை யூஸ் பண்ணலாம். இந்த கருமாப்பொடி போட்ட எரிச்ச குழம்பு ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் கார்த்தாலையும் சாயங்காலமும் கண்டிப்பாக கொதிக்க விடணும். நான் வந்து பொங்கலுக்கு கருமாப்பொடி போட்டு மூணு கறி பண்ணி காமிக்க போகிறேன். அந்த மூணு கறியையும் வச்சுட்டு எரிச்ச குழம்பும் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த கருமாப்பொடியில் உப்பு கிடையாது. நீங்கள் கறி பண்ணும்போது உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன்.
இந்த கருமா பொடியை வச்சுட்டு மூணு வித கறி பண்ணி காமிக்க போறேன். பொங்கலுக்கு அஞ்சு வித கறி பண்ணலாம், ஏழு வித கறி பண்ணலாம், ஒன்பது கறி பண்ணலாம். எல்லாம் ஒத்தப்படையா தான் பண்ணுவா. மூணு கறியில பூசணிக்காய், அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு. பூசணிக்காய் ரெண்டு கப்பு, அவரைக்காய் ரெண்டு கப்பு, சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கப்பு. இது எல்லாத்தையும் இப்போ நான் வந்து வேக வச்சுக்க போறேன். ஆக்சுவலா இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ப்ரிப்பரபிள். நான் இன்னைக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துட்டு பண்ண போறேன். இந்த மாதிரி தனித்தனியா வேக வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். துளியூண்டு மஞ்சப்பொடி, துளியூண்டு மஞ்சப்பொடி. பரங்கிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். லேசாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். துளியூண்டு மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வேகட்டும். அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் மூணு கறி, மூணு கறியும் வெந்துடுத்தோ. இப்போ இது எவ்வளவு சீக்கிரம் பண்ணிடலாம் பாருங்க. தாளிக்க கிளிக்க ஒன்றும் வேண்டாம். இப்போ இந்த அவரைக்காய் கறியில் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த கருமா பொடியை போட்டுக்கிறேன். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கறிக்கு போட்டுன்னு இருக்கேன். கேஸ் ஆன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
கருமா பொடி போட்டு அவரைக்காய் கறி ரெடி.
அந்த காலத்துல என்ன பண்ணுவா, புள்ளி போட்ட தாம்பாளத்தை வச்சுப்பா, பெரிய தாம்பாளத்தை. அதுல இலக்கீசலை போட்டுப்பா. முட்டு முட்டா இந்த கறியை பண்ணி வச்சுன்றோம். ஒரே தாம்பாளத்துல தான் வச்சுப்பா. ஏன்னா பரமாறுது ஈஸின்ட்டு. அடியில வாழை இலைய போட்டுருவா.
இது கறிகாயும் ஃப்ரெஷ்ஷு, கருமா பொடி போட்டதும் ஃப்ரெஷ்ஷு. அதனால் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம். இது ஒரு முட்டு. இந்த மாதிரி அஞ்சு கறி பண்ணோன்னா அஞ்சு முட்டு இருக்கும், அடியில் இலக்கேஷல் இருக்கும்.
அடுத்தது கருமாப்பொடி போட்டு சக்கரவள்ளி கிழங்கு கறி பண்ண போறேன். இதுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கருமாப்பொடி போட்டுக்கிறேன். ஒன்னுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த கறிக்கு கொஞ்சம் வெல்லம் தான் வேணும். நல்லா கலந்து விட்டுருங்கோ. மொத்தம் இதுக்கு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கருமாப்பொடி போட்டுருக்கேன். கருமாப்பொடி போட்ட சக்கரவள்ளி கிழங்கு கறி ரெடி. டூ மினிட்ஸ்ல பண்ணிடலாம். ரெண்டு கறி ரெடி. அடுத்தது கருமாப்பொடி போட்ட பூசணிக்காய் கறி. சங்கராந்தினா நாட்டு கறிக்காய் தான் பண்ணுவா. சேப்பங்கிழங்கு பண்ணிக்கலாம், பரங்கிக்காய் பண்ணிக்கலாம், வாழைக்காய் பண்ணிக்கலாம், கொத்தரங்காய் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கருமாப்பொடி போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் சாமிக்கு வச்சு சக்கரை பொங்கலை பண்ணி நைவேத்தியம் பண்ணுவா. ஆக்சுவலா சில பேராத்துல சக்கரை பொங்கல் பண்ண மாட்டா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பண்ணுவா. முத நாளைக்கு வந்து ஒரு பாலை விட்டு ஒரு பொங்கல் பண்ணி அவசும்பா, அது மேல தேங்காயை வச்சு நைவேத்தியம் பண்ணுவா. கருமாப்பொடி போட்ட பூசணிக்காய் கறி ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN.
அடுத்தது எரிச்ச குழம்பு பண்ண போறேன். இந்த எரிச்ச குழம்பு வந்து அழகா குமிட்டிலேயோ இல்ல கல்ச்சட்டிலேயோ பண்ணி கார்த்தாலையும் சாயங்காலமும் சூடு பண்ணுவா. அவ வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சுக்க மாட்டா, ரெண்டு மூணு நாள் வச்சுப்பா. சூப்பரா இருக்கும். அப்படியே சூடு பண்ணி அப்படியே வச்சுப்பா. இது கெட்டே போகாது. எரிச்ச கூட்டுக்கு கண்டிப்பா கருமாப்பொடி உண்டு. இது வந்து தயிர் சாதம், மெந்திய ஊத்தப்பம், இட்லி தோசை எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன். இந்த மூணு கறியையும் பரமாறிட்டு கொஞ்சம் கறி மிச்சம் வச்சுப்பா. இந்த எரிச்ச குழம்புல இந்த மிச்சம் ஆன கறியை போட்டு நல்லா கிளறி கொஞ்சம் வெல்லமோ புளியோ போட்டு திருப்பி கொதிக்க விட்டு அதை அப்படியே வச்சுப்பா. எரிச்ச குழம்பு பண்ண போறேன். புளியை விட்டுக்கிறேன். லெமன் சைஸ் புளி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா ரெண்டு டம்ளருக்கு கரைச்சுட்டு இருக்கேன். இந்த எரிச்ச குழம்புல வாழைக்காய், இது வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், சௌ சௌ, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன். சேப்பங்கிழங்க தனியா வேக வச்சு உரிச்சு வச்சுட்டு இருக்கேன். நீங்க ஏழு தான் ஒன்பது தான் எது வேணாலும் போட்டுக்கலாம். கேஸ் ஹைலேயே வச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். இது மஞ்சப்பொடி ரெண்டு டீஸ்பூன், பூ ஒரு தட்டை போட்டு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. அப்பதான் நல்லா வேகும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன். வெந்துடுத்து, எல்லாம் வெந்துடுத்து. அங்கே இங்கேயும் போட்டுன்றேன். பச்சை மிளகாயை வகுந்து போட்டுக்கிறேன். இன்னொரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும்.
இதுக்கு உரப்பு இந்த பச்சை மிளகாயிலேருந்து இந்த கருமா பொடியிலேருந்து தான் வரும்.
ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் வேண்டாம்னா விட்டுடுங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கருமா பொடி, மூணு நாலு. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த கருமா பொடி போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நிமிஷம் கொதிச்செடுத்து கருமா பொடி போட்ட எரிச்ச குழம்பு ரெடி. இதை வந்து எரிச்ச குழம்பும்பா, எரிச்ச கூட்டும்பா, எரிச்ச கறியும்பா, எது வேணாலும் சொல்லிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணினது. இதை நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த கறியையும் நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த மிச்ச கறியை அப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எரிச்ச குழம்பு ரெடி. இந்த மாதிரி திக்னஸே இருக்கட்டும், இந்த மாதிரியே இருக்கட்டும். ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிறேன். உப்பு காரம் இதெல்லாம் உங்கள் சாய்ஸ். கருமாப்பொடி குவான்டிட்டியும் உங்கள் சாய்ஸ். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. கேஸ் ஆஃப் பண்ணிடு, அவ்வளோதான். நான் இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறேன். எங்காத்து கிருஷ்ணருக்கு.
கருமாப்பொடி, கருமாப்பொடி போட்டு மூணு கறி, கருமாப்பொடி போட்டு எரிச்ச குழம்பு ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. இந்த பொடியை மூணு மாசம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. இது வந்து பொங்கலுக்கு தான் யூஸ் பண்ணணுங்கிறது இல்லை, நார்மல் டயத்துலயும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பண்ணணுங்கிறதுனால முன்னாடியே பண்ணிட்டேன். சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்த கறியை இதோட சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துட்டு ஒரு டம்ளர் கரைச்சிருக்கேன். புளி தண்ணியை விட்டுக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன் ஒரு டீஸ்பூன். ஒரு கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கருமாப்பொடி போட்டுருக்கு. நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே போட்டோன்னே கெட்டி ஆகிடும். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம சாப்பிட்டதெல்லாம் போட்டதுனால பழச போட்டுட்டோம் இல்லையா, அதனால நைவேத்தியம் பண்ண முடியாது. ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். Gas off. எரிச்ச குழம்பு, எரிச்ச கறி, எரிச்ச கூட்டு ready from DHOOLKAPPU kitchen. Happy Pongal. Thank you. Bye. Jai Hind.